நீட் தேர்வை ரத்து செய்ய ரகசியம் இருப்பதாக பொய் கூறி ஆட்சிக்கு வந்த திமுகவால் இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகள் உயிரிழந்ததற்கு அதிமுக சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி. நீட் ரத்து செய்ய ரகசியம் இருப்பதாக பொய் கூறி ஆட்சிக்கு வந்த திமுக அரசை கண்டித்து அதிமுக ஒருங்கிணைந்த திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட மாணவரணி சார்பில் அரசு மருத்துவக் கல்லூரி முன்பு மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர்கள் பெஞ்சமின், மாதவரம் மூர்த்தி, ரமணா, முன்னாள் எம்எல்ஏ பலராமன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இதையடுத்து அனைவரும் ஒருவருக்கொருவர் கைகளை கோர்த்தபடி மெழுகுவர்த்தி ஏந்தி நின்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக நீட் தேர்வால் உயிரிழந்த இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். திமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்து கண்டன முழக்கமிட்டனர். மாணவரணி துணை செயலாளர் சல்மான் ஜாவத் மாணவரணி துணை செயலாளர் சல்மான் ஜாவித், ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்ட மாணவரணி செயலாளர்கள் Rakesh, S M G Srinivasan, Satishkumar, Kupurathinam, Balaji, David, Rajan உள்ளிட்ட அதிமுகவினர் திரளாக பங்கேற்றனர்.
என்னாச்சு? ஒரு கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு?
வேண்டும், தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும், மாணவர் இறப்பை தடுக்க வேண்டும். பதவி விலகு, பதவி விலகு, பொம்மை ஸ்டாலினே பதவி விலகு, பொம்மை ஸ்டாலின்.
அண்ணன் எடப்பாடியார், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார்.
தோல்வியை ஒப்புக்கொள். பதவி விலகு, பதவி விலகு, உதயநிதியே பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசே பதவி விலகு.